ஓ ரசிக்கும் சிமானைவா. லலா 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 லலா.
Sorry sorry sorry
கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
sorry sorry. நான் எங்கேயா கோவப்பட்டேன்? கோவப்பட்டது அவர் யா, நானா கோவப்பட்டேன்?
ஆ
அங்க சொல்றதை விட்டுவிட்டு என்ன சொல்லிட்டு இருக்க? ஏய்யா மைக் ஸ்டாண்டை தூக்கி அடிக்க.
சரிங்க.
ஏய் சார், ஏய் யாரியா நிப்பாடியா.
அதப்பா
இங்க ஒரு அழகு தேவதை ஆடிக்கிட்டு இருந்துச்சு. எங்க எங்க
டேய் இந்தா பொட்டை பறிக்க போயில, அது உள்ள போயிருச்சு.
எங்க? அப்படியா?
போ போ. காலி உலகத்தில் எவனுக்கு எதுலேயே சாவனா உனக்கு இதில் தான் சாவனா என்ன செய்ய?
மிஸ்டர் சூ,
நீ எவ்வளோ போட்டாலும் திருந்த மாட்டேற.
இது ஒரு விவசாயம் தானே?
போதும், நீ விவசாயம் பண்ணது வரைக்கும் போதும். ஏற்கனவே உன் my settle நாலு பாக்ஸை விற்றுட்டேன்.
அது கடமை போல.
வேணா சொல்லிட்டேன். வந்த வேகத்தில் பொம்பளை பிள்ளை ஆடிக்கு இருந்துச்சு.
Nice beautiful lady. அட ஆமான்னு சொல்ற. ஐயா ஐயா,
ஏய் ஆமான்ட்டு சொல்லுப்பா. ஆ
காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கியால? ஆமாம் சொல்லு.
ஆமா
அப்ப தாண்டா நல்லா ஆல்ரவுண்ட் சொல்லி தருவேன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளையை நம்ம இடிச்சிருக்க கூடாது.
ஆமா.
தவறு.
என்னைய பொறுத்த வரைக்கும் தப்பு நம்ம பண்ணிட்டோம்னா தலை வணங்கி மன்னிப்பு கேட்டணும்.
ஆ அதெல்லாம் உண்மைதான்.
அதான் நம்ம பழக்கம்.
ஆ ஆ
தப்பு பண்ணலைன்னு வைங்க, வாக்காளி தலையே விழுந்தாலும் மன்னிப்பு கேட்கக்கூடாது.
அப்படி சொல்லுங்கண்ணே.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளையை நம்ம இடிச்சிருக்க கூடாது.
ஆமா.
ஏன்னா உலகம் கெட்டு போச்சு, உலகம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆ
உலகம் கெட்டு போல, உலகம் நல்லாத்தான் இருக்குது.
ஆ
அப்புறம்
உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் நம்ம தான் கெட்டு போய் திரியிறோம்.
அப்படி சொல்லுங்க.
ஆனால் குற்றத்தை தூக்கி எதிர் மேலே ஓடுறோம், உலகத்து மேலே போடுறோம்.
உலகத்து மேல போடுறான்.
நாடு நாசமாக போச்சுங்கிறாங்க. நாடு நல்லாத்தான் இருக்குது. இந்த நாட்டை நாசப்படுத்துறது நம்ம தான் நாசப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
அத சொல்லுங்க பாவா.
அப்போ நம்ம மேலே தப்பு வச்சுக்கிட்டு அடுத்த ஆளை நம்ம குறை சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் வந்த பிள்ளைகிட்ட நம்ம ஒரு மன்னிப்பை கேட்டுவிட்டு பொழப்பு தலைப்பை பார்ப்போம்.
ஆ சரி, நம்ம யாரு வம்புக்கும் போக வேணாம்.
நம்மளுக்கு எதுக்கு இந்த வம்பு தும்பு வேணாம், யார் தும்புக்கும் போக வேணாம், பொழப்பை பார்ப்போம். அம்மா இங்கே என்ன ஊரில் திருவிழா நடக்குதா ஐயா?
ஹலோ, ஊர் திருவிழா, கும்பாபிஷேகம், கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமை அந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்க.
கும்பாபிஷேக விழா. ஆ இல்லை, நம்மளுக்கு தான் தொலைபேசி மூலியமாக சொன்னாங்க, லோடு கணக்கில் வாழைப்பழம் வேணும், காலையில் பஞ்சாமிரதம் போடணும்னு.
வாழைப்பழமா கோயிலுக்காக?
ஆ லா குட்டி லாரியில் கோயிலுக்கு பஞ்சாமிரதம் வண்டி அங்கே நிற்கிது.
வண்டி எங்க? நீங்க டிரைவர் சாரா?
ஆமாம் சார். இல்லை சார், நான் லோடு மொத்தமாக இறக்குறோம், ஓனரே நான் தான்.
ஓனரே நீங்க தானா? ஆடாங்க உம்மால.
என்ன நான் கொம்மாலாங்கிற?
இல்ல சார்,
என்ன நான் லோடு மேன் வேண்டாம் கொம்மாலாங்கிறேன்.
கொய்யா
இல்ல அந்த ஃப்ளோவில் வந்துருச்சு சார்.
மாத்தி சொல்லிட்டாருங்க.
சொல்ல வரும்டா, வேண்டா மாமா பார்த்து கேட்குறேன்.
நான் அப்படி ஆளா?
போதும்டா.
ஊர்ல உங்களை பத்தி என்ன சொல்லியிருக்கேன் தெரியுமா?
என்னப்பா சொன்ன?
சூர்யாவா உங்க உக்கான் இருக்கேன்டா
எதுக்குடா என்ன மசித்துக்குடா எங்க அக்கால இருக்கிற?
சார். கொக்கா அப்படின்னு பெரிய ஆள்.
கொக்கா கொக்கா
ஏனே பயப்படுறீங்க?
வாயை பார்த்தேன்னு பயந்துட்டேன்.
அப்படியா?
பொன்னுச்சாமி மாமாவே அந்த பக்கம் பயந்துக்கிட்டு திரியிறாப்புல. அப்போ இந்த பிள்ளைய இடிச்சது. எக்ஸ்கியூஸ் மீ சார், சரவணகுமார் ஐயா. டேய்
Wow, nice bag.
தம்பி ஐயா.
ஆ
ஏய்
யாரா கூட நிக்கிறேன்?
ஐயா அடங்கம்மால.
சாரி சார், நான் ஓரத்துல நிக்க.
ஏப்பா இந்த பிள்ளைகிட்ட தான் நான் இடிச்சிட்டேன்னா.
Nice girl.
டேய்
அந்த பிள்ளை அந்த பிள்ளை ஒண்ணும் சொல்ல மாட்டேன், சும்மா ஓடிக்கிட்டு.
நீ எதுக்குடா வாசிக்கிற?
அது கை என்ன அறியாம வாசிக்குதியா?
வாசிக்குதுன்னு அங்கிட்டு போய் இப்படி வாசிடா எடுவட்ட பயல, கையை எரியாம வாசிக்க. ஒரு பொம்பளை பிள்ளை இடிச்சு விட்டா இடிச்சு. டேய் நான் மன்னிப்பு மட்டும் கேட்டுட்டு போய் தொலைகிற, அப்புறம் நீ வாசிச்சு தொலை. ஒய்யால. Excuse me, ஆ
Nice smile.
என் ஜாதகத்தில் ஒரு கொலை பண்ணணும் இருக்கு, அது வெட்டியா நீயா இருந்துராத சொல்லிட்டேன்.
ஆ
Sorry bro.
ஆமா ஆயிரம் நான் அதை தேங்க முடியாது
Nice bag.
ஏனே
விட்டுக்கிட்டு எரியா. அங்கே நான் மன்னிப்பு கேட்குறதா இல்லை உனக்கு நான் பதில் சொல்கிறதா? மேடம் உங்
சும்மா பயப்படாம பேசுங்கண்ணே.
நான் எங்கடா பயந்துக்கிட்டு இருக்கேன்? ஒரு இடத்துல நின்னத்தில் ஒரு இடத்துல நின்று தொலைய மாட்டேங்கிறாளே. மேடம் ஐயா என்னப்பா
Sir வேணும்னா ஒண்ணு பண்ணுவோம். நான் டப்புன்னு இறங்கி அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சி நிப்பாட்டிக்கிறேன் ஒரே இடத்துல.
நான் வேணுமா விளக்கு பிடிக்கவா? விழிச்சா பயல சந்தில் சிந்து வர்றானா?
ஏன் கோபுறீங்க?
ஏ இல்லைம்மா.
ஏங்க கோபுறீங்க? எங்க ஊருக்காரக்கப்பட்ட மேடை, என்னுடைய காலி, என்னுடைய பக்கவாத்தியம்.
ஆ
நான் நடக்குவேன், ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், என்ன வேணாலும் பண்ணுவேங்க.
ஏம்மா இல்லைம்மா
அதை நீங்க ஏன் கேட்குறீங்க? நீ பொந்தமா வேலையை பொத்தமா போனமான்னு இருக்கிறத விட்டுவிட்டு தேவையில்லாம ஏன் டைம்னா பேச்சு உங்களுக்கு? ஒரு பொம்பளை பிள்ளை வந்து நிற்கும் போது பேசுறதே தப்பு.
இல்லைம்மா ஆ
அதை விட பெரிய தப்பு நீங்க என்னை இடிச்சாது. ஆம்பளைன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க, அதை கேட்டுட்டு பொறுமையா பொத்திக்கிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைம்மா
இதே நானா இருக்கா கேட்டு சரியா போச்சுப்பா. இதே வேற பிள்ளையா இருந்தேன்னா என்ன கேட்டிருக்கோம்? நம்ம முட்டா போல நீ எல்லாம் சோத்த தின்றியா, சோதர கொடுப்பியே தின்றியாடா அப்படின்னு கேட்டிருக்கமா கேட்டிருக்காதா?
பிய
ஆனா நான் கேட்க மாட்டேன். ஏன் என்ன ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பெண் யார் அப்படின்னா அது பவதாரணி ஒரு பிள்ளை தான். நீங்க பேசுங்க, நீங்க பேசி பாருங்க.
மா ஆர அடம் மா
பேசியா? நீங்க பேசியா? பேச
ஒன்று என்னை பேச விடு, இல்லைன்னா நீ பேசு.
பேசு, நீங்க பேசுங்க. உங்களை நான் பேச வேணாம்னு சொன்னேன்னா நீங்க அதுக்கப்புறம் நீங்க செருப்படி அடிச்சா கூட நான் வாங்கிடுவேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமா, பேசுங்க, நீங்க பேசுங்க, நல்லா பேசியா? அட பேசியா, பேச பேசு நீங்க.
எங்கடி என்னை பேச? ஆ அண்ணே டா நல்லா இருப்ப. காலையில் வாங்குற சம்பளத்தை முழுசா உன்ட்ட கொடுத்துட்டு போகிறேன். இந்த மைக்கில் லேசாக எர்த்து மட்டும் வச்சு விடு.
ஏய் நீ அத பத்தி கவலைப்படாத, நீ வந்து ஏன் மைக்ல பேசுற.
கரண்ட்
ஏப்பா நீ மூடுப்பா.
வேணாம், அந்த மைக்கில் வேணாம், மைக்கில் சத்தமே வராது.
நீங்க பேசுங்க, நான் உங்களை பேச வேணாம்னு சொல்லல.
ஆ ஆ
இது மேலையும் பேசுங்க, நல்லா பேசுங்க, சத்தமா பேசுங்க, பேசுங்க.
என்ன
நீங்க பேச
வாயப்பாரு, இஞ்சி தின்ன குரங்காட்ட மாதிரி என்னைய
எங்க திரும்ப?
பேச நீ பேச நீங்க பேச.
பேச விரும்பினுக்கிற சட்டுன்னு அடிச்சு பண்ணி பார்த்துக்க. எப்பா ஏய் சொல்லி வச்சு விடுவோம் பொண்டாட்டிய.
ஏய் நான் பாத்துக்கிறேன் டார்லிங், நீ பேசாம இருடா.
பேசாம இரு, காலைல சம்பளமே வாங்கிக்குவேன்.
நான் பேசுவேன், பேசுங்க நீங்க.
ஒரு
பேச பேசு பேசு பேச
வாயை மூடிட்டு பேசாம நிக்கிறியா இல்லைன்னா என் துணியை வச்சு வாயில அமுக்கவா?
என்னது வாயில என்னது?
பேச. துணி என்னது?
துணி துணிய முத மரியாதையா பேசு.
துணியா? பேசு நீங்க. நீங்க பேசுங்க. உங்களை நான் பேச வேணாம்னு சொல்லல, நல்லா பேசுங்க, சத்தமா பேசுங்க, பேசுங்க, பேச பேச.
யாரு என் முழுசா முழுசா அப்புறம் ஏதாவது சொல்லி போடுவேன்டா மாப்பிள்ளை. டேய் அப்புறம் என்னடா என்னை பேச மாட்டேங்க,
சார் ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்க. இல்ல சார், சார் கொஞ்சம் பொறுமை முக்கியம் முத.
அப்புறம் ஏதாவது சொல்லி வச்சு பண்ணி பார்த்துக்க. நீ இழுச்சா அப்புறம் அப்புறம் என்ன பேச விட மாட்டேங்கிற, அவளா பேசுற, அப்புறம் என்ன அப்புறம் என்ன பேச
இல்லைங்க சார், உங்களுக்கு இல்ல சார், நான் பேச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்களா?
அப்புறம் என்ன
ஏய் நீ எல்லாம் ஒரு புருஷனாயா? என்ன வார்த்தை இழுச்சா புண்ணு கேக்குறோம்?
நான் இல்லைங்க, நான் நினைச்சேன் ஏதோ தெய்வீக காணமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், பாடல் நினைச்சேங்க.
என்ன பேச விட மாட்டேங்கிறா? இப்பதான் தெரியுது நீ செவிட்டு பையன்னு. ரெண்டா செவிட்டு பயல அந்த புள்ள பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன், பாட்டு போற மாதிரி தெரியுதா? ஏ
அவர் என்ன வார்த்தை?
ஓட்டப்பாலையில நண்டை விட்ட மாதிரி லொட லொட பேச பேச வாயப்பாரு, வாய பண்ணி பீதுன்ன மாதிரி வாய் கொடுத்தோம்னா வாயை மூட முடியாது போல இருக்கே. அடேங்க அப்பா, இவங்க பெரிய துள்ளான மோகனம்மாள், இவங்க அவங்க பெரிய பாலையா வீசி விடுறாங்களா?
ஏங்க நாங்க என்ன பண்ண, நீங்க ஏங்க அதை பாக்குறீங்க?
இங்க வேறு முத
வந்தோமா வந்த வேலையை பார்த்தோமா பேசாம போனமான்ருங்க.
இருமா
அதை விட்டு அப்புறம் பொம்பளை பிள்ளைகிட்ட என்னங்க பேசுவோம்? உங்களுக்கு பேசியா நீ?
கொடுத்துக்கிட்டு அடிச்ச நோய் மோகனம் திரும்பி பாத்துக்க.
நீ பொய்யாதே சொல்லுவ.
அப்புறம் என்ன, அப்புறம் அடிக்க சொல்லியா நீ? அப்புறம் ஒரு வாரத்துக்கு நாடகத்துக்கு வராது பாத்துக்க.
அதானே.
பொம்பளை பிள்ளைய இடிச்சு விட்டேன், தப்புயா?
ஆமா, தப்பு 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 தப்பு.
அதைத்தாண்டி சொல்லி லூசு முண்டை தப்பு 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 என்ன அடிக்க கால குறுக்கு முண்டை எரிச்சம் வருது. அப்புறம் என்ன
கேளுங்க ஐயா, சொல்லுங்கய்யா, நீங்க சொல்லுங்க.
நானும் பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சபை நாரியம் இருக்கு சூர்யா அவர்களே.
அப்புறம் என்ன என்ன சபநாகரம் இருக்க அந்த பிள்ளை லூசு மாதிரி பேசுதுன்னா கேட்டு நான் என்ன தம்பி சரவணா உன் மேல மரியாதை வச்சிருக்கேன், அந்த குறுக்கு முண்டை கிட்ட நீ பேசக்கூடாது.
ஏ நிப்பாட்டியா முத சௌகரியத்துக்கு பேசுற. ஏங்க வார்த்தை முக்கியம் முத. மாமா இங்க நிறுத்துங்க முத பேச்ச.
அப்புறம் என்ன பேசியா நீங்க?
இப்ப அந்த பிள்ளை என்ன சொன்னீங்க நீங்க?
குறுக்கு முண்டானே.
ஏ நீ இரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏ இரு போடி அங்கிட்டே, ஏ
இரியா, என்ன மரியாதை வரையுது?
ஐயோ ஏப்பா
போடி அங்கிட்டே, ஏ என்ன
யாரு யாரு
ஐயா
பேசுறீங்க?
வேணான்றது?
ஐயா ஏ ஏப்பா உங்க ரெண்டு பேத்துக்கு வேணாம்டா, ஏன்ட்ட கூட தள்ளி விடுங்க, நான் கூட வச்சுக்கிறேன்.
டேய் நீ இருடா சும்மா. சார் சார்
அதோட நீ சொத்து போவ.
ஏங்க நீங்க சண்டை விடுறீங்க?
இப்ப நீங்க என்ன வார்த்தை சொன்னீங்க அந்த பிள்ளை?
கிறுக்கு முண்டானே,
அது நான் இருக்கையில என்ன வார்த்தை?
கிறுக்கு முண்டானடா.
நல்ல முண்டைதாங்க.
நல்ல முண்டை தானே, தெரியாம சொல்லிட்டேன். ஏண்டி நல்ல முண்டை? அவன் தான் சொல்றேன் நல்ல முண்டை.
ஹலோ
ஓடிடு.
அப்படியே ஓடி போயிரு.
பொம்பளை பிள்ளையா? பொம்பளை பிள்ளை மரியாதையா பேசு.
ஆம்பளை பையன், ஆம்பளை பையன். முத நீங்க முத மரியாதையா பேசுங்க.
இடிச்சல்ல மன்னிப்பு கேட்கணும் தானே நான் நின்னேன்.
ஆமா, மன்னிப்பு எப்ப கேட்டீங்க நீங்க?
அப்ப என்னை கேட்க விட்டுருக்கான.
நான் உங்களை கேட்க வேணாம்னு சொல்லி, சொல்ல வேணாம்னு சொல்லி.
அதை விட்டு அப்படிங்கிறிய உன் முகரில் முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க கல்லு குட்டுத்தன் வைக்க செவுல அந்த பாத்துக்க.
ஏறு இங்க இருங்க, தப்பு உங்க மேல வச்சுக்கிட்டு நீங்க என்ன என்கிட்ட எகறிக்கிட்டு வரையல என்ன?
தப்பு என் மேல இருக்குன்னு நான் ஒத்துக்கிட்டேன்ல.
ஆ தப்பு தப்பு
அப்ப பொம்பளை சரி அடியே கல்லு சொனக்கழுத, அதைத்தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் மறுபடியும் தப்பு தப்புன்னு அதைத்தான் சொல்றேன்.
தப்பு. இல்ல மக்களுக்கு புரியுற மாதிரி சத்தமா சொன்னேன்.
இப்ப நமது கிராம பொதுமக்கள் நியாயத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டவங்க.
தப்பு. ம் ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம மக்கள் முன்னால் நான் மன்னிப்பு கேட்கறது தப்பு கிடையாது.
ஆ நியாயமான விஷயம்.
இருந்தாலும் நான் தப்புக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஆ தப்பு. ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் நான் வந்து இடிச்சிருக்க கூடாது.
ஆமா ஆமா,
பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்.
கேட்கணும்ல, அதான் நியாயம்.
அதனால் ஏதோ நானும் பவதாரணியும் ஏதோ தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க.
ஆ
ஏதோ ஒரு தடவை ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், யாரும் பெரியவங்க மனசில் வச்சுக்காதீங்க.
ஏ எல்லாரும் ஒரு மாதிரி சிரிக்கிறாங்களே, நீங்க என்ன அர்த்தத்துல சொன்னீங்க?
நானும் பவதாரணியும் தப்பு பண்ணிட்டோம்.
பவ ஹலோ பவதாரணி, நீங்களும் தப்பு பண்ணி இப்படி சொன்னீங்கன்னா அவங்க வேற ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்திருக்காங்கடான்னு நினைக்க மாட்டாங்களா?
நான் தப்பு பண்ணதை ஒத்துக்கிட்டேன், நீ ஒத்துக்க.
என்னண்டு நான் தப்பு பண்ணலப்பா.
சாமி சத்தியமா ஏதோ ஒரு தடவை பண்ணிட்டான். ஏதோ பனி நேரத்தில்
ஹலோ, நீங்க சொல்றது வேற மாதிரி தெரியுதுங்க. என்னங்க தப்பு பண்ணா?
நீ நானும் பண்ண தப்பு தான்.
பண்ணது நீங்க, தப்பு நான் பண்ணல.
நான் தான் பண்ண, நீ செவனி தான் இருந்த.
ஹலோ, நீங்க தூங்கும் போது பண்ணியிருப்பீங்க யாரையாவது.
அது சொரணை கட்ட முடியாது போல இருக்கு.
நான் இல்லை, அது என்ன நான் பண்ணல,
இங்கே பாரு, தப்பு பண்ணால் ஒத்துக்கிறேன் நான். ஏதோ பண்ணிட்டேன், உங்கள் பிள்ளை மாதிரி என்னை மன்னிச்சிடுங்க. ஒரு தடவை தான் பண்ணேன், அதுக்கப்புறம் பண்ணல.
இவங்க வேற ஏதாவது பண்ணிட்டு வந்திருக்காங்கடான்னு நினைக்க போறாங்க அப்படி பேரும்.
நீ நானும் பண்ண தப்பை தான் சொல்கிறேன்.
நான் என்ன பண்ணேன்?
இப்போ நான் ஒன்றும் அடிச்சல, தப்பு தானே?
ஆமா தப்புதான்.
அந்த தப்புக்கு தான் நான் மன்னிப்பு கேட்டேன்.
நான் என்ன பண்ணேன்?
நீ தப்பு பண்ணல, உன்னை அடித்தது யாரு?
என்ன பண்ணேன்? நீங்க.
ஒத்துக்கிட்டேல.
ஆமா நானு.
அப்போ என்ன அடிச்சது யாரு? அப்போ ஒத்துக்கடி வெண்ண, உன்னை அடிச்சது நான் தானே ஒத்துக்கிட்டேல. அப்புறம் என்னை நீ தானே அடிச்ச, அப்போ அதுக்கு மன்னிப்பு கேளு நீ. அப்புறம் உன்னை நான் இடிக்காம அப்புறம் செவத்துல போய் நான் அடிச்சாங்க. முகரே பாரு, முகரைய. பொம்பளை பிள்ளை வாய்க்கிலே இங்க பாரு, பொம்பளை பிள்ளை அதிகமா பேசி எங்கேயும் உருப்பிட்டதா சரித்திரம் கிடையாது.
இந்த அளவுக்கு மீறி பேசி ஆம்பளை ஏதோ அள்ளிட்டு போனதா சரித்திரத்துல கிடையாது.
ஆம்பளை பேசுனா சரித்திரம், பொம்பளை பேசுனா அட்ட தரித்திரம் இருக்கேன்.
அத நீங்க ஏன் சொல்றீங்க? நான் அப்படித்தான் பேசுவேன்.
என்ன அப்படிதான் பேசுவேன்? படுக்க வச்சு வாயை பரட்டுன்னு கிழிச்சு விடுவேன்.
நீங்க எதை கிழித்தாலும் நான் பேசுவேன் ஐயா,
என்ன வாயை கிழிச்சதுக்கு அப்புறம் எப்படி பேசுவேன்?
அப்படி கூட பேசுவேன்.
கால் பொக்க வாங்கிட்டுருவாங்க.
பரவாயில்ல.
மொகரை பாரு, மொகரைய. உன்னைய கட்டுறவன் குடும்பம் கால் குண்டியா தூக்கிறாது.
அதை கட்டுறவன் தானே கவலை பண்ணு. நீங்க ஏன் கவலை பண்றீங்க? நீங்க எதுவும் கட்ட போறீங்களா?
ஏன் உன்னை நொட்டிட்டாலும் அப்படி கிழிஞ்சிட.
உங்களை நொட்ட சொல்ல கட்டத்தான் சொன்னோம்.
கட்டினாலும் அப்புறம் கட்டினாலும் மக்கள் நொட்டை தானே செய்யணும்.
நோட்டீஸ் the point.
இங்க பாரு, நான் ரொம்ப பொறுமையா போறேன்.
நான் ரொம்ப அடக்க ஒடுக்கமா பேசுறேன்.
பெண்கள் அதிகமாக உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி வாயை கட்டுப்படுத்தி மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதே பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்காங்களேன்னு சொல்லி தான் மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ என்னன்னு என்னதான் செய்வ?
இதுக்கு மேல நீங்க என்னதான் பண்ண முடியும் உங்களால?
உன்னால என்னதான் பண்ண முடியும்?
என்ன பண்ணுவீங்க நீங்க?
கொம்மா குடலு ஒண்ணு நீ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்.
உங்க ஒப்பத்தா குடல ஒண்ணு நீ இருக்கணும், இல்லைன்னா இந்த இடத்துல நான் இருக்கணும்.
என்னையும் காத்தாளத்தி போட்டு உங்க ஒப்பை வெளியடிக்க
நீ ஏன் நீ வேணா ஒரு தாட்டி ட்ரை பண்ணி விட்டு போ.
ஏன்டி முறகட்ட கழுத, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க கத்துக்க.
நீங்க முத மரியாதையா பேசு.
பொம்பளை பிள்ளை முத வாய்க்கிலேயே பேசாதம்மா. இங்கே வாரு, மறுபடியும் சொல்றேன், என்கிட்ட பேசி ஜெயிக்கும்னு நினைக்காத.
என்ன
தலை கீழே தண்ணி குடிச்சாலும் மக்கால் உன்னால முடியாது சொல்லிவிட்டேன்.
திருப்பியும் சொல்றேன்,
அதை விட்டுவிட்டு என்னது ஆ திருப்பி இந்த திருப்பியா?
திருப்பி திருப்பியும் சொல்றேன், தப்பு உங்க மேல. அந்த திருப்பி இல்ல, திரும்பவும் தப்பு உங்க மேல.
ஆ ஆ
தப்பு உங்க மேல வச்சுக்கிட்டு நீங்க என்னைய குறை சொல்லக்கூடாது.
அப்படித்தான் இடுப்பேன். என்னடி செய்வேன்? அப்படித்தான் இடுப்பேன், தூக்கி போட்டு குத்துவேன்.
அண்ணே ஏனே
நானும் தான் தப்பு பண்ணிட்டேங்கிற அப்புறம் என்ன?
ஏங்க ஒரு
முந்த முந்தா நாள் குடும்ப முந்தா நாள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருந்த மறந்துட்டீங்களா?
அது உனக்குடா.
குத்துவோம் குத் குத்துவோம் குத்துவோம்ன்றீங்களே, எப்படி செய்வீங்க?
ஒரு பொ இருங்கங்க, ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு இருக்கும் போது ஒரு மரியாதை இல்லாத தனமா ஒரு நிதானம் இல்லாம குடிக்கிற நாய் மாதிரி வந்து இடிச்சாத மத்தாம நான் குடிக்கிற நாய்களா நீ இதை குடிக்கிறதுக்கு என்கிட்ட மூத்திரத்தை குடிச்சிட்டு வந்து இருக்கிறா அப்படின்னு.
குடியார நாயின்னு சொல்லிட்டாளே, குடியார நாயின்னு சொல்லிட்டாளே.
ஆமா, குடிக்கிற நாய்களா நாய்களா நாய்களா.
யார ஏ மைசெட்டை நிப்பாட்டியா?
எவனா அவன் குடியார நாயின்னு சொல்லுது?
இவ்வளவு நேரம் அவளுக்கு, இவ்வளவு நேரம், இவ்வளவு நேரம்,
சொல்லியா இன்னைக்கு அவளை இன்னைக்கு பிரிச்சு மேய்ஞ்சுருவேன். குடியார நாய் யாரை பார்த்து நீ சொன்ன?
இவ்வளவு நேரம், இங்க நில்றா,
பிரிச்சா இன்னைக்கு அவளை பிரிச்சு மேய்ஞ்சிடுறேன். என்னடி சொல்ற? என்னடி சொல்ற?
இவ்வளவு நேரம் அவளுக்கு வக்காலத்தை பேசுறது நீ தான். ஏண்டி யாரை பார்த்து குடிகார நாயின்னு?
தாங்களை பொறுத்து தான் தெரிவித்தேன்.
எங்களை பார்த்து குடிகார நாயின்னு சொல்லிவிட்டாளே, எங்களை பார்த்து குடிகார நாயின்னு சொல்லிவிட்டாளே. உலகம் தாங்குமா?
தாங்க
நாடகத்தை நிப்பாட்டுங்கய்யா. ஏ பச கொடுத்துங்கய்யா.
கொடுத்துங்க.
குடிகார சங்கத்துக்காக என் மாமா எஸ்பி ராமர் தீ குளிப்பாரியா.
யாரு
போயிட்டாரு உலகத்துக்கு தீ குளிக்கா.
அழகானா
போயிட்டாரா?
யாரை பார்த்து குடிகார நாய்ங்கிற?
உங்களை பார்த்தான் சொன்னேன்.
மரியாதையை பேசு.
பேசுவேன்.
உலகத்தில் நீ எதை பேசினாலும் நான் ஏற்றுக்குவேன்.
ஆ
ஆனால் குடிகார நாயின்னு பேசணும் சண்டை நாரி போகும்.
ஆ ஏன்?
ஐயா காலைல கோயிலில் அவதாரம் ஏதாவது கட்டணும்னு சொல்லுங்க, ஒரு லட்ச ரூபா கூட நான் கட்டிட்டு போகிறேன்,
அடப்பா,
கவலை இல்லை. ராமர்கிட்ட ரெண்டு கிட்னியில் ஒரு கிட்னி நல்லா இருக்கு.
இது
அக்கால விற்று கூட நான் வந்து
அதுக்கும் பத்தலைன்னா பெட்டியும் மிருதங்கத்தையும் விற்பான்.
விற்று கூட நான் கட்டிட்டு வரேன்.
ஆஹா.
ஆனால் இந்த மேடையில் இந்த பிள்ளைய அடிச்சு மூஞ்சி முகத்தை உடைக்காம விட மாட்டேன்.
ஆ
என்னத்துக்கு என்ன அடிக்கிறீங்க?
எதுக்கு குடியார நாயின்னு?
நிதானம் இல்லாம வந்து இடிச்சு விட்டு இடிப்பேன், அடிப்பேன், குத்துவேன் அப்படின்னது யாரு?
என்னது? ஆ ஆ அதுக்குன்னு குடிகார நாயின்னு சொன்னா ஒன்றும் இந்த மேடையில் மன்னிப்பு கேளு, இல்லைன்னு வை, முடியாதா?
ஆ அப்படித்தான் பேசுவேன். ஆ முடியாது முடியாது முடியாது.
எதுக்கு நீ குடிகார நாயின?
உங்களை தான் சொல்லுவேன்.
குடிகார பத்தி உனக்கு என்ன தெரியும்? குடிகார பத்தி உனக்கு என்ன தெரியும்? குடிகார நாய் மக்களை மூத்திரத்தை குடிக்க சொல்றாளப்பா, மூத்திரத்தை குடிக்க சொல்றாளப்பா.
ஏன்?
அதுலயும் போதை வருமா? குடிப்பா. போதை எதுல வந்தாலும் நாங்க குடிப்போமா? என்ன குடிகார நாய்ங்கிற?
என்ன என்னத்த
ஒரு தடவை குடிச்சு பார், அதோடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். ஆகா, நம்மளை தான் குடிக்க சொல்லும். கப்பில் சரக்கை ஊற்றி, அந்த சரக்குல தண்ணியை ஊற்றி, அந்த சரக்கு அப்படி மூக்கு கிட்ட கொண்டு போன பக்கத்தில் உட்காந்துருக்கேன் மண்டையெல்லாம் மோந்து பார்த்து கம்பு குட்டெல்லாம் நக்கி
ஊத்தி ஊத்தி சரி.
ஆம்பளையா இருந்தா மண்டைய.
வேற போடா துருத்தி மூடிட்டு உட்காரா. அப்ப அந்த சரக்கு உள்ள இறக்கிறதுக்குள்ள நாங்க படுற பாடு எங்களுக்கு தாயா தெரியும்.
ஆஹா,
அதை விட்டு விட்டு குடிகார நாய்ங்கிற இனிமே குடிகார பத்தி தப்பா பேசாத.
ஏப்பா ஏன்
ஏன் தெரியுமா? குழந்தைக்கும் குடிகாரன் முன்னு.
இந்த நீங்க என்ன பேசுனாலும் சிரிக்கிறாங்கன்றதுக்காக நீங்க எதையாவது சொல்லக்கூடாது.
என்னது என்னது?
பழமொழி என்ன இருக்கு? குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு, அறியாதவர்கள் வாயில பண்ணுச்சு மண்ணுன்னு இருக்காங்க.
ஓ மொகர அறியாத வாயில போய் பண்ணுவான்.
அப்படிதான் பழமொழி இருக்கு.
ஏ புரியாம என்ன என்ன சொல்ற?
நீங்க சொல்றது பழமொழி கிடையாது, இது வந்து பழமொழி. ஆ என்ன பேசுனாங்க?
எல்லாம் பேச தனிமா பேசப்படாது. குழந்தையும் குடிகாரனும் ஒன்று.
எப்படி சொல்றீங்க? நான் சொன்னதுக்கு நான் அர்த்தம் சொல்லுவேன்.
ஆ
குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு ஏன் சொன்னாங்க?
பெரியவங்களா உட்காந்துருக்காங்க வீட்டில், அவங்க வீட்டில் கை குழந்தை இருக்கத்தான் செய்யும்,
ஆமா, குழந்தைங்க இருக்கும், பேரம்பேத்தி இருக்கும், மகன் இருப்பான், மையன் இருப்பான், இருப்பாங்க.
இருப்பாங்க இல்லையா? ஒரு வயசு குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு யாருக்காவது புரியுமா?
சரி, பிரியா எப்படி
குழந்தை பேச மாமா மாமா பேசும்.
சாந்திக்கின்னு போத்திக்கின்னு போ போ.
இது குழந்தை, இது குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு யாருக்காவது புரியுமா?
ஆமா,
அதே மாதிரி குடிகாரன் பேசுவான் தெரியுமா?
எப்படி?
ஒரு ஆப்புக்கு மேலே போயிடுச்சுன்னு வையே, அவன் பேசுவியா மாப்பு அப்ப அந்த குடிகாரன் பேச்சு யாருக்காவது புரியுதா?
ஆ சத்தியமா புரியலைங்க.
அப்ப அந்த குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணு.
இந்த அற்புதமான வார்த்தையை எடுத்துக்கூடிய அன்பு மச்சான் சூர்யா அவர்களுக்கு எனது சொந்த ஊரான மீனாட்சிபுரம் ரம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீனாட்சிபுரம் ரம்மாப்பா
மிருதங்கம் கள்ளி குடியை சேர்ந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கள்ளி குடி அப்பா சுள்ளங்குடி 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 சுண்ணதா குடிட்டு. ஆமா, இங்க என்ன பண்றீங்க?
வியாபாரம் பார்க்குறேன், இழந்த பணம்.
என்ன வியாபாரம்? இழந்த பழமா?
ஆமா,
எப்படிம்மா வியாபாரம் எப்படி போகுது?
நல்லா போகுதுங்க.
பார்த்தாலே தெரியுது. எப்படி நாட்டு இழந்தையா மலை இழந்தையா?
நம்ம புரியல, நாட்டில் இழந்தல பல நாட்டு இழந்த.
இந்த நாட்டில் இழந்தையா மலையில் இழந்தியா? நாட்டு இழந்தையா?
ஆமாங்க ஐயா.
சரி சரி சரி. அம்மா, இழந்த பழம்னா எப்படி கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்கீங்களா? நீட்டாக வச்சுருக்கீங்களா?
அதெல்லாம் நம்மள்ட்ட எப்பயுமே ஒரு ரூபாயே கைப்படலை, ப்ரெஸ் ப்ரெஸ்ஸாக இருக்குது பழம்.
சுத்தமாக இருக்கா? என்ன அப்பனா இது பிராடுன்னு அர்த்தம்.
ஹலோ, உண்மையை சொன்னோம்னா ஒத்துக்கிறணும், அதை விட்டு விட்டு நீங்கள் வந்து ஆராயிடக்கூடாது இதெல்லாம் எல்லாம்.
கைவாடலைன்னா என்னது? என்னது? வேற வழி இல்லை. இப்போ புதுசாக வீடு கட்டியிருப்பாங்க, நல்லா பார்த்துருக்கீங்களா? புதுசாக வீடு கட்டியிருப்பாங்க. நம்ம நினச்சி போவோம், நம்ம தாண்டா மொத மொத பால் காய்ச்சிரோம்னு நினச்சி போவோம். ஆனால் நம்மளுக்கு முன்னால் எவனோ ஒருத்தன் பால் காய்ச்சிருப்பியான், வேற வழி இல்லை.
சார், நீங்க எந்த வீடுனாலும் கட்டுங்க, மைக் செட்டு மட்டும் அம்மாட்ட ஒப்படைச்சிருங்க.
அவ்வளவுதான்.
ஆக அப்படி கட்டுவ நீ நீ எங்கடா கட்டுற? அதுக்குன்னு பத்து பேரை வச்சிருக்கேடா. அப்போ நீங்கள் வந்து இழந்த பழம் விற்கிறீங்க, வியாபாரத்தை புரியுங்க.
ஆமாங்கய்யா, பிடிங்க.
மலக்கடவுள மலை அம்மா
மாலக்குளம் அம்மா.
அண்ணே என்னண்ணே இப்படி? ஆஹா, என்னங்க
தாரு ஏய், இப்படி ஆடக்கூடாது.
என்ன எப்படி அண்ணன்? நீங்க அண்ணன் மாதிரி தான் அண்ணன் நான்.
நல்லா டீசெண்டாக ஆடணும், சரியா?
ஆ ஏங்க இருங்க
ஆடு ஆடு, உன் ஆட்டம் எதுல போய் முடியுதுன்னு தெரியல.
இருங்க. ஐயா ஆத்தா மக்கள்லாம் இருக்கி, அவர் அண்ணன் தானே தானே அண்ணன்.
இங்கே பாரு, இன்னைக்கு நம்ம ஊரில் பெண்கள் அதிகமாக உட்காந்துருக்காங்க.
ஆ
நான் ஆரம்பத்தில் சின்ன பிள்ளையில உட்காந்துருக்கு இல்லையா?
இருக்கட்டும்.
இப்போ சினிமாவுக்கும் நாடகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, சினிமாவில் வந்து ஒரு ஜன் பாடி ஒரு ஜன் சட்டியை போட்டு ஆடுவாங்க.
அது நல்லா காத்தோட்டமா இருக்கும்.
காசு இன்னும் மேற்கொண்டு கொடுத்தா கூட மொட்டை குண்டியாக கூட ஆடுவாங்க.
அது ரொம்ப புரியா இருக்கும்.
ஆமாம், அதனால தான் எங்கே பார்த்தாலும் கற்பழிப்பு அதிகமாக நடக்குது.
ஆ
அது ஒரு விவசாயம்.
அந்த மாதிரி நாடகத்தில் நம்ம அப்படிலாம் செய்யக்கூடாது, சரியா?
ஆமா,
அந்த வாயோட வாய் வச்சு பக்கத்தில் முத்தம் கொடுக்குற மாதிரி வாய் அப்புறத்துக்கு பக்கத்தில் கொண்டு வர
நான் கொடுத்தனா அது நீங்க வந்து தப்பா எடுத்துக்கிட்டீங்க.
என்னது
என்னுடைய வாய் பொசிஷனே அதுதான்.
உன் பொசிஷனை கொண்டு போய் அங்கிட்டு வை, மேடையில் வைக்காது.
Okay, thank you.
அண்ணே என்னண்ணே மறுபடியும்?
ஐயா ஐயா, எங்கடா பிடிச்சிய?
ஆஹா
அக்காளி லூசு முண்டையா இருப்பா போல இருக்கப்பா.
லூசா இருந்தா துணியை சுத்திக்க.
ஆஹா, துணியை சுத்தம்னா எரியும்.
Sorry bro. டேய் சரிதான்டா.
எது எதுக்கு எல்லாரும் சிரிக்கிறாங்கன்னு?
மறுபடியும் சொல்கிற,
என் வாயும் சும்மா இருக்கிற விடுங்கடா.
அவன் துணியை சுத்த சொல்றியா, நல்லா இருக்காது. சொல்கிறத கேளு. மறுபடியும் இப்படி வாயை பக்கத்தில் கொண்டு வராத. பனி நேரம் அம்புட்டு எல்லாம் இப்படி அமுக்கிட்டு உட்காந்துருக்குங்க, இப்பெல்லாம் செய்யக்கூடாது. டீசெண்டாக ஆடு. ஒரு தடவை சொன்னா போதும், சரியா?
Okay, thank you thank you. ஆ
அண்ணா ஏனே அடிக்கிறீங்க?
சொல்லிக்கிட்டு இருக்க மறுபடியும் வாயை வாயை இப்படியே பக்கத்தில் கொண்டு வரது எரிச்ச மச்சலா இருக்கு. சொல்றல வாயை பக்கத்தில் கொண்டு வராதன்ட்டா.
ஒரு சின்ன விஷயம்,
என்னடி விஷயம்?
இந்த வாயை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி?
எரிச்ச மச்சலா இருக்கு.
Nice lip.
ஆ Nice lip.
என்னப்பா என்ன சொன்னீங்க? இதே டைலாக்க நான் சொல்லி முடிச்சது சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லணும்.
சூரி.
ஆ ஆ
Right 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 right.
இப்போ என்ன கேட்டீங்க நீங்க?
தங் தங்களுக்கு இந்த வாயை பார்க்கும்போது எப்படி தெரிகிறது?
பரமசிவா நாராயணா. எங்க என்கிட்ட வாயை காமிச்ச மாதிரி
அவர் வேறயா?
ரெண்டாவது ஆ
இந்த மக்கள்கிட்ட வாயை காட்டு, என்கிட்ட காமிச்ச மாதிரியே மக்கள்கிட்ட காட்டணும்.
அதே பொசிஷன்ல
ஆமாம், என்னைக்கு உன் பொசிஷன் தெரிக்க போகுதுன்னு தெரியல.
மேலி குண்டியாடா?
வாயை பார்த்துட்டீங்களாங்க? இந்த வாயை பார்க்கும் பொழுது தாங்களுக்கு எப்படி இருக்கு?
இருங்க, நான் அந்த பொசிஷனோட நிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க.
ஆ ஆ சொல்லுங்க.
ஆ please. Ah I like it.
once கால் எல்லாரும் குண்டி வழியாக தான் குஷி வரும்னா இவளுக்கு வாய் வழியாக வருதப்பா.
புதுவிதமா
புளிச்ச ஏப்பம் போல இருக்கு. அப்போ வாய் ஒன்ஸ் மோராப்பா, இனிமே நீ சோறு தின்ன மாதிரியா. இந்த வாயை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, பொதுவாக இந்த மூளை வந்தவங்களுக்கு பன்னிக்கறி சாப்பிட்டா மூளை சௌரியமாகும்னு சொல்லுவாங்க.
எப்படி இருக்கு? அடியே வழுக்க, எதுக்கு இப்போ கை தட்டுறீங்க நீங்க?
அவருக்கு மூளை இருக்கும் போல இருக்கு.
இல்லை, அதாவது ஒரு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, மூலம்ன்றது வந்து பெரிய நோயெல்லாம் கிடையாது.
உண்மைதான், மலர்ந்துருக்கும், ரொம்ப சிரமம், ரத்தமாக போகும்.
அப்படிதான் போகுது. மூளை வந்திருக்கு உனக்கு, மூலத்தை தெரிச்சு போடுவேன் பேசாம இரு.
வாயை வச்சு கடிச்சு எடுத்துவிடுவா,
யா, மூளை வந்தவங்களுக்கு பொதுவாகவே இந்த நாட்டு வைத்தியப்படி இந்த ஆஸ்பத்திரியில் போய் லட்சக்கணக்கில் செலவழிக்கிறது இதெல்லாம் வேணாம்.
தப்பு
ஒரு கிலோ பன்னிக்கறி சாப்பிட்டீங்கன்னா அந்த மூலம் சௌரியமாகி போயிடும்.
அது சொல்லுவாங்க.
அம்மா ஆ
ஆனால் அந்த பன்னிக்கே மூளை வந்தால் எப்படி இருக்கும்?
பன்னிக்கு மூலம் வந்தா
ஓ வாய் மருதியா இருக்கும். இனிமேல் நீ ஒன்ஸ் மோர் கேட்ப.
நைஸ்.
லை ஸ்லிப்பு.
இப்போ தனித்தனி ஆடுவோம்யா, உங்க சௌரியம் இடமா இருக்கு.
அதே
இடமும் சின்னதா இருக்கே.
ஆமாம், தனித்தனி ஆடுவோம்.
அதுக்கு இப்போ நான் என்ன பண்ண, முண்டமா வரவா?
எல்லா துணியும் அவுத்து போட்டு மழை மசத்தில் வேங்க, வேற ட்ரெஸ்ஸே மாற்றிட்டு வா.
எதுக்கு?
தனி தனியாக ஆடணுமா இல்லையா?
நீ சொல்ற வேட்டியை வந்து தரேன் உனக்கு
திறமை என்னடா கடைசியில் நீ நிர்வாணமாக தான் உட்காந்துருக்கணும். திருந்துடா.
முடியாது மண்ணா.
எங்க அப்பாலாம் திருந்தி
அவர் பேரை என்ன நிலைமைக்கு ஆக்குறேன்னு.
கெடுத்துட்டியே கெடுத்துட்டியே. குடிப்பா. காட்டு மல்லி பூத்திருக்க, காவல்காரன் பார்த்திருக்க, ஆட்டம் போட்ட மயிலக்கால தோட்டமேய பாக்குதடா. மாட்டுக்கார வேலை உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
மாட்டுக்கார வேலை மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. அண்ணே என்னண்ணே ஏனே
நீ ஏன் வர்ற? வெளியே
ஆய் வந்துருச்சோ சொன்ன பிள்ளை அங்க போச்சா போல இருக்கு. காட்டு மல்லி பூத்திருக்க, காவல்காரன் பார்த்திருக்க, ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமேய பாக்குதடா.
மாட்டுக்கார வேலை மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி, நல்ல வண்டி பாரடி உள்ள குட்டி போட்டு. ஆஹா,
ராமேஸ்வரம் செல்லும் மேம்பாலம் திறக்கப்பட்டது. கப்பலை உள்ளே சென்று
நான் கூட வேற ஏதாவது சொல்றான்னு நினைச்சேன். ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம்?